வந்திருக்கக்கூடிய பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உற்றார் உறவினர்களை, என்னோடு வருகை வந்திருக்கக்கூடிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய மாநில இளைஞருடைய செயலாளர் பாசமிகு தம்பி உசிலை RK செல்வம் அவர்களே, உசிலை ஒன்றியத்தினுடைய தலைவர் மாருதிஜி அவர்களே, விக்கி அவர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நாள் முதல் நாங்கள் இந்த போராட்டத்திலே பல்வேறு கட்ட போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது ஆண்களை காட்டிலும் பெண்கள் இங்கே வந்த சலுகை என்பதை புதிதாக கேட்கவில்லை. 1970 தவறான அறிக்கையின் பேரிலே தமிழக அரசு 1979ஆம் ஆண்டு எம்ஜிஆர் இருந்த காலத்தில், அன்றும் அதிமுக ஆண்டு இருந்த காலத்தில் தவறான அறிக்கை என்பதிலே மத்திய அரசுக்கு அறிக்கை சமர்ப்பித்தார்கள். அதனுடைய கெட்ட விளைவுதான் எங்களுடைய சமூகம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முக்குலத்தோர் சமுதாயம் மட்டுமல்ல, 68 ஜாதியினர் இந்த சலுகை.